Hi there, welcome you. நீங்கள் கிராம உதவியாளர் வேலைக்கு அப்ளை மட்டும் செஞ்சுருந்தால் போதுமானது. இந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சு கொடுக்க நான் வந்து தயாராக இருக்கேன். அதாவது உங்களுக்கு தேர்வாக இருக்கட்டும், நேர்காணல் அதாவது இன்டர்வியூவாக இருக்கட்டும், இது எல்லாமே என்னை நம்பி நீங்கள் பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் வேறு எங்கேயுமே போக வேண்டிய அவசியமானது இருக்காது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு போற்றக்கூடிய ஒரு விஷயம்தான். அது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருந்தால் போதும். இந்த வேலை உங்களுக்கு கிடைக்க என்ன பண்ணணும், என்ன பண்ணால் கிடைக்கும் அப்படின்ற பொறுப்பு என்கிட்ட விட்டுருங்க அப்படின்றத இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் வந்து கேட்டுக்கிறேன். எதனால் சொல்கிறேன்னா, இந்த கிராம உதவியாளர் வேலை பொறுத்தவரை தேர்வு, நேர்காணல் இதெல்லாம் ரொம்பவே ஒரு முக்கியமாக பார்க்கப்படுது. இதில் யார் நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய வந்து இருக்குது. ஸோ அதனால் இதை நம்ம நல்லா பெஸ்ட்டாக பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் சுயமாக நீங்கள் பண்ணுறதை விட இதுக்கு முன்னாடி இன்டர்வியூலாம் நடந்திருக்கும், அதில் என்னெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க, ஸோ ஒரு ஒரு மாவட்டத்தில் எப்படிலாம் வந்து கேள்விகளானது கேட்பாங்க, அதுபோல் எல்லாமே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு நாங்கள் அந்த ஸ்டடி மெட்டீரியலானது கொடுக்குறோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணால் போதுமானதாக இருக்கும். இந்த தேர்வு, நேர்காணல் மற்றும் உங்களுக்கு ஏதாச்சும் பர்சனல் கைடன்ஸ் வேணும்னா எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல பண்ணி கொடுக்கும். நாங்கள் தயாராக வந்து இருக்கோம். ஓகேவா? ஸோ நம்ம பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி இந்த ரேஷன் கடை வேலையாக இருக்கட்டும், ஸோ அதில் வந்து தேர்வானவங்க, வேலை கிடைச்சவங்க, அந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ அவங்க ஆடியோ ஃபீட்பேக்கும் வந்து பாருங்கள். ஓகேவா? அதாவது முஸ்லீம் முஸ்லீம்லேருந்து அவருக்கு வந்து வேலை வந்து கிடச்சிருக்கு. முஸ்லீம்லாம் வந்து அந்த இடஒதுக்கீடுலாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதுலேருந்தே வந்து வேலை கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் பார்த்துங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம தரமான ஸ்டடி மெட்டீரியலானது கொடுத்துட்டு இருக்கும். அந்த ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் பிரயோஜனமாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த தேர்வு, நேர்காணல் இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே வந்து இருக்காது. நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு அப்படியே நான் சொல்கிறேன். நான் பிடிஎஃபாக நான் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? அந்த பிடிஎஃப் நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு சைடில் வேணால் ஒரு ஒரு ஃபோட்டோஸ் மாதிரி அப்படி ஆட் பண்ணுறேன் பிடிஎஃப். நீங்கள் அது ஒரே பிடிஎஃபாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? அதுக்கான டீட்டெயில் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா ஒரே பிடிஎஃபாக வாங்கி வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். கட்டாயமாக பிடிஎஃப் வாங்கி வச்சுங்க. சும்மா வாயால் கேட்டால் அது வந்து உங்களுக்கு ஞாபகமானது இருக்காது, எல்லாம் மறந்து போக வாய்ப்பு இருக்குது. மற்றும் யாரெல்லாம் வந்து இந்த பிடிஎஃப் வாங்குறீங்களோ அவங்கள நாங்கள் தனியாக வந்து ஒரு குரூப் அது போல் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். அதாவது இந்த பிடிஎஃப் வாங்குறவங்கள மட்டும், இது போல் பிடிஎஃப் வாங்குற மட்டும் ஒரு தனியாக ஒரு குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் அப்டேஷன் இருந்தால் அந்த குரூப்பில் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே வந்து இருப்போம். ஓகேவா? அந்த குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஓவராலாக உங்களுக்கு கொஸ்டின் வந்து சொல்வேன். ஆனால் எல்லா கொஸ்டினும் நம்மளால் வீடியோவில் சொல்ல முடியாது. ஏன்னா என்ன ஆகுதுன்னா, நம்ம கொஸ்டினை சொல்லும் போது அந்த கொஸ்டின் நோட் பண்ணி இன்னொருத்தங்க அதை ஒரு ஸ்டடி மெட்டீரியலாக க்ரியேட் பண்ணி அதை வந்து சேல் பண்ணிடுறாங்க. ஸோ இது போல் பிரச்சனைலாம் வந்து நிறைய இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வேணுமோ அவங்க பிடிஎஃப் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். பிடிஎஃப்ல வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். முதல்ல நீங்கள் கண்டென்ட்டை பார்த்துருங்க. கண்டென்ட் தான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன், கண்டென்ட்டை பார்த்துருங்க. ஸோ நான் ஃபைனலாக உங்களுக்கு அந்த பர்சனல் கைடன்ஸு, பிடிஎஃப் பை பண்ணுறது, அது எப்படி நீங்கள் படிக்கணும், ஸோ இது போல் விவரம்லாம் கொஞ்சம் இருக்குது. நான் உங்களுக்கு அதை கடைசியாக வந்து சொல்கிறேன். இப்போ பர்சனலாக இப்போ பொதுவாக பொதுவாக எல்லாருக்கும் நம்ம வந்து பார்த்தோன்னா என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இப்போ அப்ளை பண்ணியிருக்க வேலை பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் வேலை. பேசிக்காக ஒரு நேர்காணல் போகிறீங்க, ஒரு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இது போல் இந்த வேலை பற்றின விவரம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவே வந்து தேர்வு நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். மற்றும் கேள்விகளானது அதிலிருந்து மட்டும்தான் கேட்பாங்க, வேறு எதுலேயும் இருந்து கேட்க மாட்டாங்க அப்படின்றத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஓகே, நம்ம இப்போ கேள்விக்குள்ளே வந்துடலாம். நான் உங்களுக்கு இமேஜஸ் வேணும்னா நான் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஒன்று அப்பப்போ ஆட் பண்ணுறேன். கேள்வியை நல்லா கேட்டுங்க. இப்போ உங்களை வந்து இப்போ கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், கிராம உதவியாளர் இந்த பணிகள் என்ன அப்படின்னு உங்களை கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப பேசிக்கான கொஸ்டின், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போக போக கேள்விகள் இருக்குது, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்னு வந்து இருப்பார், சரிங்களா? அவர் உங்களுக்கு ஏதாச்சும் பணிகள் ஒதுக்கீடு பண்ணுறாரு அப்படின்னா அதை நீங்கள் கட்டாயம் தவறாமல் செய்ய வேண்டும், சரியா? இது போல் அழகாக வந்து சொல்லணும். மற்றும் கிராமத்தில் வசிப்போர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாக்காளர் அட்டைகள் வந்து இருக்குது. பதினெட்டு வயது ஆகுதுன்னா அவங்கள வந்து வாக்காளர் அட்டையில் சேர்க்கறதா இருக்கட்டும், இல்லை யாருக்காச்சும் வாக்காளர் அட்டையில் ஏதாச்சும் பிழை திருத்தங்களாக இருக்கட்டும், அட்ரஸில் ஏதாச்சும் மாற்றங்களாக இருக்கட்டும், நேமில் ஏதாச்சும் மாற்றங்களாக இருக்கட்டும், இது போல் திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளணும். ஒரு ஒரு எலெக்ஷனை வந்து வரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நம்ம பண்ண வேண்டியது கட்டாயம், சரியா? இது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா கிராமத்தின் வசிப்போரின் தகவல் கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்க வேண்டும். பேசிக்காக உங்களுக்கு நல்லா அந்த கிராமத்தை பற்றி வசிப்போர்களின் தகவல் வந்து தெரிஞ்சு நல்லா வச்சுக்கணும். நீங்கள் நீங்கள் தான் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, பட்டு பட்டுன்னு எதனா ஒன்று வேணும்னா உங்களை தான் வந்து கேட்பாங்க. இந்த வீடா, இந்த வீட்டில் எப்படி, இந்த வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, ஆமாம் இவங்க இந்த வேலை பண்ணுறாங்க, அந்த வேலை பண்ணுறாங்க. இப்போ சப்போஸ் வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நான் அந்த பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கிராமத்தில் பிறப்பு இறப்பு இது போன்ற தகவல் உங்களுக்கு கட்டாயமாக தெரிய வேண்டும். ஏதோ குழந்தை பிறக்குது, ஏதோ இறப்புகள் நடக்குது அப்படின்னா இது போல் தகவல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி விஏஓ கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா கிராமத்தில் நடைபெறும் ஒரு தற்கொலை நடக்குது, கொலைகள் நடக்கலாம், இல்லை விபத்துக்கள் நடக்கலாம், ஏதாச்சும் வீட்டில் வந்து கொள்ளை ஏதாச்சும் திருடிட்டு வந்து போகலாம். இது போல் சமயத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட வந்து கட்டாயமாக தெரிவிக்கணும். மற்றும் புகார் வேணால் நீங்கள் வந்து அளிக்கலாம் காவல்துறையிடம், கிராம நிர்வாக அலுவலரிடம் ஃபஸ்ட்டு தெரிவிக்கணும். அதுக்கப்புறமா அரசுக்கு தொடர்பான நிலங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து யாரேனும் அபகரித்தால் கிராம நிர்வாக அலுவலரிடம் கட்டாயமாக வந்து நீங்கள் தெரிவிச்சிடணும். கிராமத்தில் பயிர் விளைச்சல் இருக்குது இல்லையா, மற்றும் நிலவரி இது தொடர்பான தகவல் நான் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லணும். முதியோர் உதவித்தொகை திட்டத்தின் ஆட்கள் சேர்க்கறதா இருக்கட்டும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்போ ஒரு சாம்பிளாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு பார்த்துங்க. அதாவது இன்கம் சர்டிஃபிகேட், வருமான சான்றிதழ்னு சொல்லுவாங்க, மற்றும் ஓபிசி சர்டிஃபிகேட்.
ஓகேவா? இதை அப்ளை பண்ணும்போது இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து கரெக்டான தொகையை அந்த இன்கம் சர்டிஃபிகேட் வருமான சான்று சான்றிதழில் கரெக்டான தொகையை காட்டி தான் விண்ணப்பிக்கிறாரா அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியலன்னா உங்களை வந்து பார்த்துட்டு வர சொல்லுவாங்க. இது போல் வந்து ஒருத்தங்க நான் வந்து வா ஆண்டுக்கு ஒரு ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்பம் வந்திருக்குன்னு வச்சுங்களேன், இன்கம் சர்டிஃபிகேட் கேட்டு அது உண்மையா அப்படின்றத நீங்கள் போய் லைட்டாக அப்படி விசாரித்து அப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் வந்து நிறைய ஆண்டு வருமானம் வந்து சம்பாதிப்பாங்க, அவங்க திடீர்னு வருமானத்தை கம்மியாக காமிச்சு விண்ணப்பிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கிராமத்தில் இருக்கும் அனைவரோட விவரம் வந்து உங்களுக்கு அப்படியே பேசிக்காக தெரிஞ்சிருக்கணும். ஓ இவங்களா, இல்லையே இவங்க ஒரு லட்சம் இல்லையே அதிகமாக கூட சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. சும்மா பேசிக்காக உங்களுக்கு அந்த விவரங்களானது கட்டாயமாக தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படி நம்ம பார்க்குறோம். ஓகேவா? அதுக்கப்புறமா கேள்விகள் நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு அப்படியே பேசிக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறமா கிராமத்தில் பொறுத்தவரை இருபத்தி நாலு வகையான கிராம கணக்குகள் இருக்குது. ஒவ்வொரு பசலி ஆண்டிற்கும் பராமரிக்கப்படும். கிராம கணக்குகள் வந்து ஒவ்வொரு பசலி ஆண்டிற்கும் பராமரிக்கப்படும். பசலி ஆண்டு என்பது அப்படின்னா என்னன்னா ஜூலை மாதத்தில் தொடங்கி ஜூன் மாதம் முடிய வரை. உங்களுக்கு நான் வாயால் சொல்கிறது டக்குன்னு மறந்து போக வாய்ப்பு இருக்குது, அதுக்காக தான் பிடிஎஃப் நான் வந்து வாங்கிக்க சொல்கிறேன். இப்போ பசலி ஆண்டு அப்படின்னா அது ஜூலை மாதம், ஓகேவா, அதில் தொடங்கி ஜூன் மாதம் முடியும் வரை அதுதான் வந்து பசலி ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அந்த ஒரு ஆண்டுக்குள்ளே நம்ம பார்க்க வேண்டிய கணக்கு இருபத்தி நாலு கணக்கு இருக்குது. கிராம வகையான கணக்கு இருபத்தி நாலு இருக்குது. அது எல்லா கணக்கும் பார்க்கணும், ஆண்டு ஆண்டுக்கு பார்க்கணும். கிராமத்திற்கு குறிப்பிட்ட பசலி ஆண்டில் நிர்ணயம் செய்யப்படும் தொகை பணியே ஜமாபந்தி ஆகும். இப்போ ஒரு கிராமம் இருக்குங்க. இப்போ பசலி ஆண்டு என்பது என்னது? அது வந்து ஒரு ஆண்டு ஜூலையில் தொடங்கி ஜூனில் முடியும். ஓகேவா? பசலி ஆண்டு அந்த ஆண்டில் கட்டாயமாக கிராமத்துக்கு ஒரு தொகை தேவைப்படும் இல்லையா? அந்த கிராமத்துக்கு என்னென்ன தேவைலாம் இருக்குது அப்படின்ற விவரம்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி ஒரு தொகையை வந்து நிர்ணயம் செய்கிறோம் இல்லையா? அந்த குறிப்பிட்ட பசலி ஆண்டிற்கு அந்த வேலை வந்து ஜமாபந்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கிராமத்தில் ஆ பதிவேடு அப்படின்னு இருக்குது. இது வந்து ஏ ரிஜிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் தேவையான இடத்துல தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே சேர்த்து தான் வந்து கொடுத்துருப்பேன், சரியா? இப்பதிவேடு கிராமத்தை பற்றிய புல எண் வாரியான விவரங்கள் கொண்டதாகும். இப்போ வந்து உங்களை என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, கிராமத்தில் ஆ பதிவேடுன்னு ஒன்று இருக்குது, அது என்னன்னு வந்து கேட்பாங்க. நீங்கள் என்ன சொல்லணும்? ஆ பதிவேடு என்பது கிராமத்தை பற்றிய புல எண், புல எண்ணா என்னது? சர்வே நம்பர், சர்வே நம்பர் வாரியான விவரங்கள் கொண்டதாகும், புல எண் வாரியான விவரங்கள் கொண்டதாகும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஓகேவா? அதுக்கப்புறமா சாகுபடி கணக்கு எண், அதாவது ஒன்று சாகுபடி கணக்கு எத்தனாவது எண் அப்படின்னே வந்து கேட்பாங்க. அது வந்து ஒன்று. சரியா? இக்கணக்கு ஒவ்வொரு மாதமும் பயிர் வாரியாக பிரிக்கப்பட்டு புல எண் உட்பிரிவு விவரங்களுடன் சாகுபடியை காட்டும் கணக்காகும். இப்போ நான் சொல்கிறது நல்லா கேட்டுங்க. சாகுபடி கணக்கு எண் எத்தனை அப்படின்னு வந்து கேட்பாங்க. சாகுபடி கணக்கு எண் ஒன்று. சாகுபடி கணக்கு அப்படின்னா என்னன்னு வந்து கேட்பாங்க. அதாவது இது பயிரெலாம் நம்ம விளைவிக்கிறோம் இல்லையா, அந்த கிராமத்தில், குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு ஒரு லேண்டுக்கும் சர்வே நம்பர்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சர்வே நம்பர் அதன் அடிப்படையில் அந்த உற்பத்தி எவ்வளோ வந்திருக்கு, சாகுபடி எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்றத காட்டும் கணக்கு. சாகுபடின்னா என்ன, அது நம்ம ஒரு விளைவிச்சு அதுலேருந்து ஒரு உற்பத்தி எடுக்கிறோம் இல்லையா, அதுதான். அதுக்கப்புறமா கிராம கணக்கு எண் அஞ்சு, இது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இது நிலவரி வஜா கணக்கு என்று சொல்லப்படும். ஓகேவா? நிலவரியை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் வஜா அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். நிலவரியை நம்ம எப்படி சொல்லலாம், வஜா அப்படின்னு கூட சொல்லலாம். கேள்வியில் டைரக்டாக வந்து கேட்பாங்க, வஜா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ஒரு நிலவரி கணக்கு. சரியா? இது வந்து அஞ்சு, எண்ணு வந்து அஞ்சு. மேலே நம்ம பார்க்கலாம். நிலவரி தள்ளுபடிகளை காட்டும் வருடாந்திர பதிவேடாகும். பருவநிலை சரியில்லாமல் எப்போதாவது ஏற்படும் தரிசு பயிர் இழப்பு இவற்றுக்கு கொடுக்கும் தள்ளுபடி தள்ளுபடிகளுடன் நிலையான தள்ளுபடிகளையும் இதில் சேர்க்க வேண்டும். அதாவது நிலவரி வஜா கணக்கு அப்படி என்னன்னா, தள்ளுபடி வந்து பண்ணுறாங்க. ஒரு வருடம் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வருடம் அந்த இடத்துல அந்த ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் ஏதோ ஒரு பருவநிலை சரியில்லை அப்படின்னும் போது என்ன ஆகும், அந்த பயிர் அந்த விளைச்சல்லாம் இழப்பு ஏற்படும் இல்லையா? அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிலவரியானது தள்ளுபடி செய்யப்படும். நிலவரினா என்ன, அதை வஜா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ நான் கியூக்காக சொல்லிடுறேன் கேட்டுங்க. நிலவரி அப்படின்னா வஜா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஆண்டு வருடத்தில் பயிர் பருவநிலை மாற்றத்தால் ஏதோ இழப்புகள் ஏற்படுது அப்படின்னா அது உங்களுக்கு தள்ளுபடி வந்து பண்ணுவாங்க, நிலவரியை தள்ளுபடி வந்து பண்ணுவாங்க. அதுதான் இது நிலவரி வஜா கணக்கு என்றும் சொல்லப்படும். கிராம கணக்கு எண் அஞ்சு அப்படின்னு கேட்டால் இதை வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லணும். பிடிஎஃப்பில் உங்களுக்கு தெளிவாக இருக்குது, நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். நம்ம பிடிஎஃப்பில் ரொம்ப கொச்ச கொச்சன்னு அப்படிலாம் வந்து இருக்காது. எது தேவையோ அது மட்டும்தான் இருக்கும். எல்லாத்தையும் வேணும்னு கேட்டிங்கன்னா நான் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஆனால் எந்த கேள்வி வந்து தேர்வில் கேட்பாங்க, நேர்காணலில் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த குறிப்பிட்ட கேள்விகளை தான் நான் உங்களுக்கு பிடிஎஃப்பில் வச்சுருக்கேன். இல்லை எனக்கு மொத்தமாகவே கொடுத்துருங்க அப்படின்னா நான் உங்களுக்கு மொத்தமாக நான் உங்களுக்கு லிங்காகவும் சென்ட் பண்ணவும் நான் வந்து தயார். சரியா? ஆனால் பிடிஎஃப் தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். பிடிஎஃப் தான் நீங்கள் படிக்கணும்.
கிராம கணக்கு எண் பத்து ஏ. இக்கணக்கு சாதாரணமாக வாரிசு பட்டி என குறிப்பிடப்படும். ஸோ இப்போ பாருங்கள், வாரிசு பட்டி அப்படின்னா என்னன்னு வந்து கேட்பாங்க. அது வந்து கிராம கணக்கு எண்ணில் பத்து ஏல இருக்குது. வாரிசு பட்டி அந்த அது எங்கே இருக்குது, எந்த கணக்கில் இருக்குது? கிராம கணக்கு எண் பத்து ஏ. ஓகேவா? வாரிசு பட்டி அது என்னன்றதை நம்ம போய் விவரம் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டீங்க. வாரிசு பட்டி அப்படின்னா இறந்து போன பட்டாதாரர்களின் பெயரினையும் மேற்படி பட்டா நிலங்கள் வாரிசு முறையில் மாற்றப்பட வேண்டிய நபர்களின் பெயரினையும் காண்பிக்கும் மாதாந்திர கணக்காகும். இப்போ யாரோ இறந்துடுறாங்கப்பா, அந்த பட்டாக்கு வந்து பேர் மாற்றணும் இல்லையா, அடுத்து யார் வாரிசு அப்படின்னு பார்த்து, ஸோ அந்த கணக்கை காட்டுறது தான் இது. அதுதான் வாரிசு பட்டி கிராம கணக்கு எண் பத்து ஏழு இருக்குது. கொஞ்சம் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் டீட்டெயில் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு பேசிக்காக சொல்லிடுறேன். கிராம கணக்கு எண் பதிமூணு, இது வந்து ரோஜ்வாரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிராமத்தின் தினசரி வசூலை காண்பிக்கும் சிட்டாவாகும் ரோஜ்வாரி. ஓகேவா? கிராமத்தில் தினசரி வசூலை காண்பிக்கும் சிட்டாவாகும் ரோஜ்வாரி. அப்படி ரோஜ்வாரி என்ன என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும்? கிராமத்தின் தினசரி வசூலை காட்டும் சிட்டா ஆகும். ஓகேவா? அப்படி சொல்லணும். கிராம கணக்கு எண் இருபது என்னன்னு பார்க்கலாமா? கிராமத்தில் பெய்யும் மழை குறித்து ஒவ்வொரு ஆண்டு ஏப்ரல் முதல் தொடங்கி அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் அது வர, அதுதான் மழை கணக்கு பதிவேடாகும். கிராமத்தில் மழை பெய்யுது இல்லையா, ஸோ அந்த மழை குறித்து ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரலில் தொடங்கி மார்ச்சில் முடியணும். அதில் நம்ம பராமரிக்கிறோம் இல்லையா, மழை என்ன பெஞ்சிருக்கு இது போல் விவரம் பராமரிக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து மழை கணக்கு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அது வந்து கிராம கணக்கு எண் இருபதில் இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ வந்து பேசிக்காக இப்போது உங்களுக்கு கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இப்போ நம்ம பேசிக்காக கொஞ்சம் பார்க்கலாம், அதேமாதிரி பாட்டுனா போர் அடிக்கும். பேசிக்காக நம்ம பார்த்தோம்னா அரசை சேர்ந்த நிலங்களான புறம்போக்கு இருக்குது. இப்போ வந்து புறம்போக்கு நிலத்துல வந்து என்னென்ன நிலம்லாம் புறம்போக்கு நிலம்னு வந்து கேட்பாங்க. நீர்நிலை அதெல்லாம் வந்து புறம்போக்கு நிலம் தான். நல்லா மாயான அப்படியே சும்மா ஒரு பரப்பாக இருக்கும், மாயான மயானமாக அப்படியே இருக்கும், அதெல்லாம் வந்து புறம்போக்கு நிலம் தான். அப்புறம் சாலை அதெல்லாம் நமக்கு வந்து புறம்போக்கு நிலம் தான். ஓகேவா? அதிகமாக புஞ்சை தரிசு நஞ்சை தரிசு போன்ற நிலங்கள் இது இதெல்லாம் வந்து அரசை சேர்ந்த நிலங்கள். நோட் பண்ணி வச்சுங்க. நோட் பண்ண தேவையில்ல, பிடிஎஃப் இருக்குது, பிடிஎஃப் வாங்கி பார்த்துங்க. புஞ்சை தரிசு நஞ்சை தரிசு போன்ற நிலங்களில் செய்யப்படும் அனுபோகங்கள் அக்கிரமணம் எனப்படும், ஆக்கிரமணம் எனப்படும். ஓகேவா? இப்போ கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, ஆக்கிரமணம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆக்கிரமணம் அப்படின்னா என்னன்னா நீங்கள் சொல்லணும், அதாவது அரசாங்கத்தை சார்ந்த நிலங்கள், அதாவது புறம்போக்கு நிலங்கள். புறம்போக்கு நிலங்களுக்குள்ள நீர்நிலை, மயான, சாலை இதெல்லாம் வருது. அது மட்டும் அல்லாமல் புஞ்சை தரிசு நிலங்கள், நஞ்சை தரிசு நிலங்கள் போன்ற நிலங்களை யாராவது அனுபவத்தில் வச்சுன்னு இருக்காங்க, ஓகேவா? அனுபவத்தில் வச்சுன்னு இருக்காங்க அப்படின்றத அப்படின்றது தான் வந்து ஆக்கிரமணம் அப்படின்வாங்க. இப்போ எப்படி சொல்கிறது, ஊரில் அது அவங்க நிலம் இருக்காது, ஆனால் வச்சுட்டு இருப்பாங்களே, அனுபவத்தில் வச்சுன்னு இருப்பாங்கள்ல, அந்த நிலங்களை தான் நம்ம ஆக்கிரமணம் பண்ணி வச்சிட்ருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆக்கிரமணம். ஓகேவா? ஓகே. அடுத்து நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு சென்ட்டு நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதுர அடி. ஒரு சென்ட்டு அப்படி கேட்பாங்க. ஒரு சென்ட்டை வந்து சதுர அடியில் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு சதுர அடி. அப்போ நூறு சென்ட்டுனா ஒரு ஏக்கரு, ஒரு ஹெக்டேர் அப்படின்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு ஏக்கரு. இது போலலாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பேசிக்காக பார்த்துங்க. பட்டா மாறுதல் விண்ணப்பங்களை முடிவு செய்ய நிர்ணயிக்கப்பட்டுள்ள காலக்கெடு. பட்டா மாறுதல் இருக்குது இல்லையா, அந்த விண்ணப்பங்களை முடிவு செய்ய, ஒரு பட்டா மாறுதல் யாரும் விண்ணப்பிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தகவல் நம்ம கொடுத்து ஆகணும் இல்லையா பட்டுன்னு, அதுக்கான நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு என்னன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான விடை பாருங்க. புல உட்பிரிவு செய்து பட்டா மாறுதல் செய்ய கோரும் விண்ணப்பங்களுக்கு முப்பது நாட்களுக்குள், அதாவது புல எண் அப்படின்னு இருக்குது. இப்போ புல எண்ணா சர்வே நம்பர், அந்த சர்வே நம்பர் வந்து முந்நூறுன்னு வச்சுங்களேன். இப்போ அதையே வந்து ரெண்டாக பிரிச்சுருவாங்க, அந்த சர்வே நம்பரே வந்து ரெண்டாக பிரிச்சுருவாங்க. அதான் உட்பிரிவு. அப்படி ரெண்டாக பிரித்து பட்டா விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு முப்பது நாட்களுக்குள்ள பட்டா நம்ம கொடுத்தரணும். மற்ற விண்ணப்பங்களுக்கு பதினஞ்சு நாட்கள் ஆகும். நார்மலாக டேரெக்டாக ஒரு சர்வே நம்பரை அப்படியே டேரெக்டாக பட்டா மாற்றினா பதினஞ்சு நாட்கள். ஒரு சர்வே நம்பரை ரெண்டாக உடச்சி அதை உட்பிரிவு பண்ணுறாங்க அப்படின்னா அது முப்பது நாட்கள். ஸோ இது மாதிரி இருக்குது. அது மாதிரி ஒப்படை அப்படின்னு வந்து இருக்குது. இப்போ நான் பார்த்தேன்னா இதுவே வந்து பாருங்கள் பதினேழு நிமிஷம் போயிடுச்சு. அப்போ இதேமாரி நான் பேசின்னு இருந்தால் அது ரொம்ப கொஞ்சம் டைம் போகும். பேசிக்காக நம்ம பார்த்துடலாம் சரியா. ஒப்படை அப்படின்னா வீடு மாற்றம் நிலமாற்ற ஏழை மக்களுக்கு, அப்புறமா நலிந்த பிரிவினர்களுக்கு, நாட்டுக்கு உழைத்த போர் வீரர்கள், இது போலலாம் இருக்காங்களே அவங்களுக்கு நிலங்கள், வீடு, வீட்டு மனை இது போல் வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து என்ன ஒப்படை. அப்புறமா உப்பால குத்தகை அப்படின்னா இருபது ஆண்டுகளுக்கு வந்து குத்தகை விடுவாங்க. அரசு உப்பால நிலங்கள் உப்பு தயாரிக்கும், உப்பு தயாரிக்கிறதுக்கு குத்தகை விடுவாங்க. எத்தனை ஆண்டுனா இருபது ஆண்டு. இது வந்து அரசு நிலம் தான், அதான் உப்பள குத்தகை. அதுக்கப்புறமா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னா தமிழில் பிறப்பிட சான்றிதழ், ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னா இருப்பிட சான்று, நேஷ்னாலிட்டி சர்டிஃபிகேட்னா நாட்டின சான்று, இன்கம்னா வருமானம் சான்று, அப்புறம் ஓபிசி சான்றிதழ் வந்து இருக்குது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா ஜாதி சான்றிதழ். சரியா? இதெல்லாம் வந்து நார்மலாக வந்து பேர் இங்கே தெரிஞ்சு வச்சுங்க.
அதுக்கப்புறமா கணக்கு எண், கிராம கணக்கு எண் இருபத்தி ஒன்று, அதாவது கால்நடை பதிவேடு ஆகும். கிராம கணக்கு எண் இருபத்தி ஒன்று என்ன அப்படின்னு டேரெக்டாக கேட்பாங்க. அது வந்து கால்நடை பதிவேடு ஆகும். கால்நடை சம்மந்தமான விவரங்கள், கிராமத்தில் கால்நடை சம்மந்தமான விவரங்கள், ஏதாச்சும் நோய் வந்து இறக்கலாம், இல்லை இத்தனை மாடுகள் இருக்குது, ஆடுகள் இருக்குது, இது போல் விவரங்கள்லாம் நம்ம வந்து அதில் குறிப்பிட்டு வச்சுக்கணும். நார்மலாக இறக்கிறதுலாம் வந்து குறிப்பிட தேவையில்ல. ஏதாச்சும் நோயெலாம் ஏற்படுது அப்படின்னா அதில் வந்து கட்டாயமாக நம்ம குறிப்பிட வேண்டும். நத்த நிலங்கள் பொறுத்தவரை வீடு கட்டி வாழும் நிலங்கள் ஆகும். ரயத்து அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. என்னது ரயத்து அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. விவசாயி அப்படின்றது ஆன்சரு. கிராம நிர்வாக அலுவலர் இருக்கார் இல்லையா, அவங்களுக்கு ஓய்வு வயது என்னன்னு கேட்பாங்க, அறுபது. அப்புறமா உழவர் பாதுகாப்பு திட்டம் வந்து ஜெயலலிதாவால் கொண்டு வரப்பட்டது. சரியா, அவங்க முதல்ல இருக்கும்போது கொண்டு வரப்பட்டது. மற்றும் இந்தியா பற்றிய தகவல் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்தியாவில் எத்தனை மாநிலம் இருக்குது, யூனியன் இருக்குது, முக்கியமான அமைச்சர்கள் பேர் என்ன, ஆர்பிஐ கவர்னர் பேர் என்ன, இது போல் முக்கியமான பேர்கள் கொடுத்துருக்கேன். அப்புறமா தமிழ்நாடு பற்றியது நான் விவரம் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஸோ தமிழ்நாடு பற்றி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது சும்மா பேசிக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இன்னும் நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் கொஸ்டின்ஸில் ஆன்சர் பண்ணலான்னா, இப்போ உங்களோட வேலை என்னன்னு கேட்டாங்க இல்லையா, அதுக்கு நம்ம ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு பண்ணியாச்சு. ஓகே, மேக்ஸிமம் ஆன்சர் நம்ம பார்த்தாச்சு. இது ஆனால் பார்க்கலாமா வேணாமான்னு தெரியல. இதை பார்த்தா ரொம்ப கொஞ்சம் டைம் ஆகிடும். இது உங்களுக்கு பேசிக்காக வேணால் ரெண்டு இதுவும் நான் வந்து சொல்கிறேன். அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டு ஓபிசிலாம் நான் வந்து இன்கம் சொல்லிட்டேன் இல்லையா, இன்கம் சொல்லிட்டேன். இப்போ ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து இருக்குது. ஓபிசினா எம்பிசி, பிசி இது போல் இருக்கவங்களாம் ஓபிசி சர்டிஃபிகேட் ஆனது அப்ளை பண்ணுவாங்க. சரியா, இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுன்னா, அவங்க அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்களா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். அதாவது பிசி, எம்பிசி இவங்களாம் தானே ஓபிசி வந்து அப்ளை பண்ண முடியும். இப்போ எஸ்சி எஸ்டிலாம் அப்ளை பண்ண முடியாது இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு கிராம உதவியாளர் பணிக்கு செல்லும் போது உங்களோட பணி என்னவாக இருக்கும்? ஒரு ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தகவலை போய் தெரிஞ்சுட்டு வரா மாதிரி இருக்கும். ஒரு கிராமத்தில் கிராமத்தில் போய் ஆமாம் இவங்க வந்து இந்த கம்யூனிட்டியில் தான் இருக்காங்களா, இல்லை தப்பாக ஏதாச்சும் விண்ணப்பிக்கிறாங்களா அப்படின்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறமா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னா நேட்டிவ் சர்டிஃபிகேட் இப்போ கிராமத்தில் அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, இதெல்லாம் வந்து விஏஓ கிட்ட தான் வரும். அப்போ விஏஓ வந்து உங்களுக்கு என்ன வேலை கொடுக்கலாம், இது போல் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து இங்கே தான் வசிக்கிறாங்களா அப்படின்ற விவரத்தை தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லலாம். அதை நீங்கள் கிராமத்தில் போய் இருக்காங்களா இல்லையா அப்படின்றத நீங்கள் பார்த்துன்னு வரா மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்கள் வேலைக்குள்ளே வந்து அடங்கும். இதெல்லாம் தான் பேசிக்கான இதுவு. நம்ம உங்ககிட்ட சொல்லிக்கிறது முக்கியமானது என்னென்னா, உங்களை நாங்கள் தனியாக வந்து ஒரு குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். இந்த பிடிஎஃப் விலை பொறுத்தவரை இருபத்தி அஞ்சு ரூபா. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு பேமெண்ட் நம்பர் வரும். நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பேமெண்ட் பண்ணிவிட்டு இந்த பிடிஎஃப் ஆனது வாங்கிக்கலாம். உங்களுக்கு நாங்கள் ஒரு குரூப் லிங்க் ஒன்று சென்ட் பண்ணுவேன் வாட்ஸ்அப்பில். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. சரியா? கட்டாயமாக நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கணும். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இன்னும் தகவல் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நான் உங்களுக்கு அந்த குரூப்பில் எடுத்து கொடுப்பேன். இப்போ இல்லை உங்களுக்கு ரொம்ப பர்சனல் கைடன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, அதாவது உங்கள் மாவட்டம் ரீதியாக நீங்கள் ஏதாச்சும் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், ஸோ பேசிக்காக இது போல் தகவல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த குரூப்பில் கூட நீங்கள் ஏதாச்சும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது போல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் இதை கொஞ்சம் பயன்படுத்திங்க. அதுதான் சொல்கிறது, உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும். அந்த குரூப்பில் இருக்குன்னும் போது உங்களுக்கு கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இருக்குது. நம்ம பர்சனல் கைடன்ஸும் கொண்டு வரலான்னு இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் இதுவே வந்து பர்சனல் கைடன்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம தனியாக எதுவும் விலை, அதுக்கு தனியாக ப்ரைஸ் எதுவும் செட் பண்ணி அப்படி கொண்டுன்னு போக வேணாம் அப்படின்னு வந்து பார்க்குறேன். இதுலேயே வந்து உங்களுக்கு பர்சனல் கைடன்ஸோடு கொண்டுன்னு போகலாம் அப்படின்னு தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ இப்போ நம்ம தனியாக இப்போ பண்ணுறோம்னு வச்சிங்களேன், அதுக்கு ஒரு தனி அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணி அவங்கள மட்டும் தனி செட்டாக வச்சு அவங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வேணாம், எல்லாருக்கும் பர்சனல் கைடன்ஸோடு கொண்டுன்னு போகலாம் அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ அதனால தான் ஸோ அதனால் மஸ்ட்டு பிடிஎஃப் வந்து எல்லோரும் வாங்கிங்க. நான் இப்போதைக்கு கேள்விகள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து எல்லாமே ஒரே வீடியோவில் முடிக்க முடியாது இல்லையா? இப்போ பாருங்கள், இதே அரை மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டு நீங்கள் டேரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டேரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வாய்ப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் இது கொஞ்சம் பயன்படுத்திக்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணலாம் எனக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? நம்பர் நான் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணலாம். பர்சனல் கைடன்ஸ் தான், டேரெக்டாக மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அது ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. சரி, ஓகே. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கட்டாயமாக மீட் பண்ணலாம். Thank you.